நல்ல கல்வியறிவு, நேர்மறையான சிந்தனைகள், செல்வ வளம், ஆரோக்கியமான உடல் இவை அனைத்தையும் பெற வேண்டுமா? ஔவையார் நமக்காக மிக எளிமையான வழி ஒன்றினை 4 வரி பாடல் மூலம் அருளி செய்திருக்கிறார். வாருங்கள் தமிழ் நெஞ்சங்களே, அது என்ன பாடல், அந்த பாடலுக்கு முழு விளக்கம் என்ன என அனைத்தையும் இந்த காணொளியில் தெளிவாக காணலாம். தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டி பாடி அருளி செய்த அறநூல்களுள் ஒன்று மூதுரை. இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலான வாக்குண்டாம் என தொடங்கும் பாடலின் விளக்கத்தினைத்தான் இன்று நாம் காணவிருக்கின்றோம். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வாழ்த்தி பாடிய இப்பாடலின் முதல் வரியே பிற்காலத்தில் மூதுரை நூலின் இன்னொரு பெயராக வாக்குண்டாம் என்றானது. பாடல் வரிகளை பாருங்கள். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. பாடலின் கடைசி 2 வரியினை முதலில் எடுத்துக்கொண்டு பொருள் காணலாம். பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. துப்பார் திருமேனி. துப்பார் என்பதை துப்பு கூட்டல் ஆர் என்று பிரிக்கலாம். துப்பு என்றால் பவளம் என்று பொருள். பவளம் சிவந்த நிறத்தை உடையது. ஔவையார் விநாயகர் சிவந்த நிறத்தை உடையவர் என்பதை பவளம் போன்ற சிவந்த நிறம் என்று உவமையாக கூறியுள்ளார். ஆர் என்றால் மரியாதை பன்மையுடன் விநாயகப் பெருமானை குறிக்கிறார் ஔவையார். அதாவது துப்பார் திருமேனி என்றால் பவளம் போன்ற சிவந்த திருமேனியையும் என்று பொருள். அடுத்த வார்த்தையை பாருங்கள். தும்பிக்கையான். தும்பிக்கையும் உடைய விநாயகர் பெருமானே. திருமேனி தும்பிக்கையான் என்ற சொல்லுக்கு விநாயகர் பெருமான் துணை என்றும் பொருள் உண்டு. அடுத்த வார்த்தை பாருங்கள். பாதம். தும்பிக்கையான் பாதம், அதாவது தும்பிக்கையும் உடைய விநாயகர் பெருமானின் திருப்பாதங்களை. பூ கொண்டு இறைவனை மலர்களால் அர்ச்சித்தல் என்பது மிகவும் விசேஷமானது. மலர்களை கொண்டு தப்பாமற் சார்வார் தமக்கு, நாள்தோறும் தவறாமல் விநாயகரின் திருப்பாதங்களை சரணடைந்து வழிபடுபவர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? அதனை பாடலின் முதல் 2 வரிகளில் கூறுகிறார் ஔவையார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது. வாக்குண்டாம் என்றால் நல்ல சொல்வளம் உண்டாகும் என்று பொருள். நல்ல சொல்வளம் எதிலிருந்து நமக்கு கிடைக்கும்? கல்வியறிவு மூலம் கிடைக்கும். எனவே முதலாவதாக நல்ல கல்வியறிவு நமக்கு வேண்டும் என்கிறார். கல்வியறிவு பெற்றால் மட்டும் போதுமா? அதனை வாழ்வில் அறவழியில் பயன்படுத்துவதற்கு என்ன வேண்டும்? பாடலின் அடுத்த வார்த்தையை பாருங்கள். நல்ல மனம் உண்டாம். நல்ல சிந்தனைகளும் எண்ணங்களும் நிறைந்த மனம் உண்டாகும் என்கிறார்.
இவ்விரண்டும் மட்டும் இருந்தால் இவ்வுலகினில் வாழ்ந்திட முடியுமா? பாடலின் அடுத்த வார்த்தையை பாருங்கள். மாமலரால் நோக்குண்டாம் என்ற வரிதனில் மாமலரால் என்ற வார்த்தைக்கு பெருமை பொருந்திய செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் லட்சுமி தேவி என்று பொருள். அப்பெருமை மிகுந்த லட்சுமி தேவியின் நோக்கு உண்டாம், மகாலட்சுமியின் அருட்பார்வை உண்டாகும். மனிதனின் நல்வாழ்வுக்கு செல்வமும் மிக இன்றியமையாதது. ஒருவரின் வீட்டில் மகாலட்சுமி குடியேறிவிட்டால் அவரது வீட்டில் செல்வத்திற்கு குறைவு ஏற்படுமா என்ன? மனநிறைவான வாழ்க்கை வாழ்வர். பாடலின் அடுத்த வரியை பாருங்கள். மேனி என்றால் உடம்பு என்று பொருள். நுடங்காது என்றால் நோய்களால் மெலியாது என்று பொருள். உடல் பிணிகளின்றி ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே மேற்கூறிய மூன்றையும் வாழ்வில் நன்முறையில் பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ முடியும். இவை அனைத்தையும் பெற விநாயகப் பெருமானின் திருவடிகளை நாள்தோறும் வணங்கினால் போதும் என்கிறார் ஔவையார். திருமேனி தும்பிக்கையான் என்ற ஒரு வரியினில் இருவேறு பொருள் அமையுமாறு ஔவையார் அருமையாக பாடி அருளி செய்திருக்கிறார். ஏற்கனவே இறைப்பெருமானை துதிக்க வேண்டும் என்றொரு பொருளினை விளக்கமாக பார்த்தோம். இவ்வரியின் இன்னொரு பொருளாக அருமையான சித்த வைத்திய குறிப்பு ஒன்றினை பார்க்கலாம். திருமேனி என்பதற்கு குப்பை மேனி என்றொரு பொருளும் உண்டு. தும்பிக்கையான் என்பதை தும்பை கூட்டல் கையான் என்று பிரிக்கலாம். தும்பை என்பது தும்பை பூவாகும். இதற்கு துரோண புஷ்பம் என்ற வடமொழி பெயரும் உண்டு. கையான் என்றால் கையாந்த கரை பூண்டு என்று பொருள், அதாவது கரிசலாங்கண்ணி. இவை மூன்றையும் முறைப்படி மருந்தாக உட்கொண்டால் நல்ல சொல்வளம், தெளிவான மனம், நல்ல கண் பார்வை, நோயற்ற ஆரோக்கியமான உடல் ஆகியவற்றை பெறலாம் என்கிறார் ஔவையார். நன்றி.